ஒரு மழை நாளில் தமிழ்நாட்டின் தென்கரை பகுதிகளில் உள்ள பழைய மனோரத்தில் நடந்த மர்மங்களின் கதை இது. அந்த மனோரம் ஒரு காலத்தில் பெரிய ஜமீன்தாரின் அரண்மனை. ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கொடூர விபத்தில் அந்த குடும்பம் அழிந்தது. அந்த நேரத்தில் அங்கே ஒரு தைரியசாலி பருத்தி தொழிலாளி சந்திரா வசித்து வந்தாள். அந்த வீடு தற்போது அழிந்தும் அழியாத ஒரு நினைவாக காட்சியளிக்கிறது. கிராம மக்கள் அங்கு போக தயங்குகிறார்கள். ஏனெனில் ஒரு பேய் அதன் மீது ஆதாரமாக இருப்பதாக நம்பினர். அந்த பேய் யாராக இருந்தது தெரியுமா? ஜமீன்தாரின் மகளான காயத்ரி, குடும்பத்தின் கொடுமைகளுக்கு பலியான உயிரிழந்த பெண். ஒரு நாள் குருபதி என்ற ஒரு தோழர்கள் குழு அந்த மனோரத்தை ஆராய்ச்சி செய்ய எண்ணியது. அவர்களுக்கு உண்மையில் பேய் நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த மர்மங்களின் பின்னணி உணர வேண்டுமென்று முடிவு செய்தனர். இரவு முழுக்க அவர்கள் அந்த மனோரத்தில் தங்கினர். குளிர்ந்த இரவில் அவர்கள் ஒரு பழைய அறையை திறந்தனர். அறையின் மூலையில் வெள்ளையாடையில் ஒரு இளம் பெண் திரியை கொண்டாடி கொண்டிருந்தாள். அவளது குரல் மிகவும் மென்மையாக இருந்தது. ஆனால் அவள் பின்னணியில் ஏதோ ஒரு கோபம் மறைந்திருந்தது. அவள் குரல் அதிர்ச்சியூட்டியது. என்னை இங்கே இருந்து விடுவிக்க முடியுமா? அவர்கள் பயப்படவில்லை. ஆனால் குழப்பத்துடன் அந்த பெண்ணின் கதையை கேட்டனர். காயத்ரி அவர்கள் பூர்வீக கதையை சொல்லத் தொடங்கினாள். எனது தந்தை ஒரு கொடூரமான மனிதர். என்னை அவரே நாசமாக்கினார். எனது ஆவி இந்த வீட்டிற்குள் சுவர்களுக்குள் சிக்கியது. நான் சாந்தி பெற முடியாது. குருப்படிகள் என்ன செய்ய முடியும் என்று தெரியாமல் தடுமாறினார்கள். ஆனால் அவர்கள் தவறு செய்தனர். அவர்கள் அவளது வலியை அலட்சியமாக எண்ணினர். அடுத்த நொடியே அறையின் கதவுகள் தானாக மூடப்பட்டு அறை முழுவதும் இருள் நிறைந்தது. குரல் கோபமாக மாறியது. நீங்கள் என்னை விடுவிக்கவில்லை என்றால் உங்களின் இரத்தம் இங்கே உரியப்படும் என்று சொன்னாள். அவர்கள் தப்பி ஓட முயன்றும் முடியவில்லை. ஒருவர் ரகசிய மழுங்கிய படிகளில் விழுந்து இறந்தார். மற்றொருவர் கண்ணில் காயத்துடன் உள்ளே முடங்கினார். அந்த ராத்திரியில் இறுதியில் குருபதியின் இருந்தவர்கள் ஒருவரை தவிர எல்லோரும் மரணித்தனர். அந்த ஒரு நாள் தனது கிராமத்துக்கு திரும்பி வந்து அந்த கதையை கூறினான். ஆனால் இன்னும் யாரும் அந்த மனோரத்தில் செல்ல முடியவில்லை. அந்த வீட்டின் கதவுகள் இன்னும் இரவில் தானாக திறக்கின்றன. மேலும் காயத்ரியின் குரல் அந்த மர்மமான இரவுகளில் ஒலிக்கத்தான் செய்கிறது. நீங்கள் தற்போது அந்த ஊரில் இருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க நம் யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.